அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமையினுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் யஃஜூஜ் மஃஜூஜ் எனும் நாசக்கார கும்பலின் வருகை. இவர்களை பற்றி அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வாறு எச்சரித்தார்கள் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அவர்கள் ஒவ்வொரு மேட்டிலிருந்தும் விரைந்து வெளியாவார்கள். அவர்களில் முதல் கூட்டம் தப்ரிஸ்தான் கடலை கடக்கும். அக்கடலில் உள்ள எல்லா தண்ணீரையும் அவர்கள் குடித்து விடுவர். அவர்களின் கடைசி கூட்டத்தினர் அந்த கடலை கடக்கும் பொழுது, இங்கு ஒரு காலத்தில் தண்ணீர் இருந்ததே என்று கூறுவர். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் மலையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள். அப்பொழுது ஒரு மாட்டின் தலை உங்களிடம் இன்று உள்ள 100 பொற்காசுகளை விட விலை மதிப்பானதாக இருக்கும். இதனிடையே யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் கழுத்துக்களில் பறவை கொத்துவது போன்ற அதாபை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பான். விடுவதற்குள்ளாகவே அவர்கள் அனைவரும் மரணித்து விடுவார்கள். பின்னர் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் கூட்டத்தார்களும் பூமியில் இறங்குவர். அப்பொழுது பூமியில் எங்கு பார்த்தாலும் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் சடலங்கள் நாற்றம் எடுத்ததாக நிரம்பி கிடக்கும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் அல்லாஹுவிடம் துஆ செய்வார்கள். உடனே அல்லாஹு தாலா ஒட்டகைகளின் கழுத்துக்களை போன்ற பறவைகளை அனுப்பி வைப்பான். அவை அந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரின் உடல்களை எடுத்து அல்லாஹு தாலா அவைகளுக்கு உத்தரவிட்ட இடங்களில் எரிந்துவிடும். இந்த நிகழ்வுகள் எல்லாம் மறுமை நாளின் நெருக்கத்தில் நடக்கக்கூடியவை. இந்த மாதிரியான காலங்களிலிருந்து அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததியினரையும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.